அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்கள் சிவகுரு, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விவசாய சங்க தலைவர். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது பார்த்தீங்களா, ஹைப்ரிட் இழந்த செடி. இதனுடைய வயது வந்து பாருங்கள், சுமார் 2 வயது தான் ஆயிட்டிருக்கு. 2 வருஷத்தில் அபார வளர்ச்சி இந்த வயது. நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் பொதுவாக எல்லா விவசாயத்துக்கும் உகந்த மண் தான் இது, கண்டிப்பாக சொல்லணும். ரெண்டாவது நம்ம பராமரிக்கிற முறைகளும் இருக்குது. இன்றைய சூழ்நிலையில் வந்து பார்க்கும்போது அனைத்து விவசாயிகளாக இருந்தாலும் சரி, வீட்டை சுற்றி இருந்தாலும் சரி, ஒரு 5-6 பழ வகைகள் உங்களால் 10 15 வைக்க முடியல, 5-6 பழ வகைகளை வந்து நடுங்க கண்டிப்பாக. ஏன்னா உங்களோட சமுதாயத்தை குழந்தைங்களுக்கு இப்போ இருந்தே அந்த பழக்கத்தை கற்றுக் கொடுங்க. நோயில்லாத வாழ்வு குறையில்லாத செல்வம். கண்டிப்பாக அது வந்து நம்ம ரசாயனம் குறைவான பழங்களை கொடுக்கலாம். பாருங்கள், நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நான் என் தட்டைகள் கிராமத்தில் ஹைபிரிட் இழந்தேன் பாருங்கள், எவ்வளோ சைஸாக இருக்குது. கண்டிப்பாக இது வந்து நேச்சுரலாக இருக்கிற காய், எந்த மருந்தும் போடலை, இயற்கையான முறையில். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆளுகளும் தனிநபராக இருந்தாலும் சரி எல்லாம் பயன்பெறணும்னு ஒரு நோக்கத்தோடு தான் இந்த பதிவை நான் வந்து செய்கிறேன். இந்த மாதிரி சுமார் ஒரு 25 வகை செடிகளை வச்சுருக்கேன். கண்டிப்பாக ஒவ்வொரு செடியும் உங்களுக்காக பதிவு செய்வேன். இது வந்து முள்ளும் கொஞ்சம் கம்மி, கண்டிப்பாக வீட்டு தோட்டத்தில் கண்டிப்பாக வளர்க்கலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய விவசாய சங்கத்தினுடைய வீடியோ தான். விவசாய சங்கத்துடைய பதிவை தான் நீங்கள் பார்க்குறீங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களோட நான் கண்டிப்பாக சந்திக்கிறேன். எங்களது பதிவில் குறைவு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். பார்க்காதவங்க பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.